Deepam channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவிலானது ஆலங்குடியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் எழுந்தருளியுள்ள ஈஸ்வரன் பெயர் காசி ஆரண்யேஸ்வரர், ஆபத்சகாயேஸ்வரர் என்றும் அழைப்பர். இறைவி ஏலவார் குழலி. சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இது. விஸ்வாமித்திரர் வழிபட்ட ஸ்தலம். பூளை என்னும் செடியை தல விருட்சமாக உடையதால் இத்தலம் இரும்பூளை என்ற புராண பெயர் கொண்டதாக ஆகிறது. திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது ஆலகால விஷத்தை சிவபெருமான் உகந்து பருகி தன் கண்டத்தில் வைத்து கொண்டார். அகில உலகங்களையும் காத்ததால் இவ்வூருக்கு ஆலங்குடி எனவும் இறைவனுக்கு ஆபத்சகாயேஸ்வரர் எனவும் பெயர் ஏற்பட்டது. இவ்வூரில் விஷத்தால் எவர்க்கும் எந்தவித தீங்கும் உண்டாவதே கிடையாது என்பர். நவகிரக பரிகார ஸ்தலங்களில் குரு பகவான் ஸ்தலமாக இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோவிலை பொறுத்தவரை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை குரு பகவானாக நவகிரக தோஷத்தை நீக்குபவராக வழிபடப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மூன்றாவது வியாழக்கிழமை மகா குரு வாரமாக கொண்டாடப்படுகிறது. வருடத்திற்கு ஒருமுறை நிகழும் குரு பெயர்ச்சியின் போது இங்கே லக்ஷார்ச்சனை நடைபெறும். ஆலய பிரகாரத்திலேயே கிடைக்கும் இருபத்தி ஐந்து நெய் தீபங்கள் வாங்கி அதில் முதல் தீபத்தை கலங்காமல் காத்த விநாயகர் சந்நிதியில் ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். ஸ்ரீ ஆபத்சகாயேஸ்வரர், ஸ்ரீ ஏலவார் குழலியம்மை உட்பட அனைத்து தெய்வங்களையும் தரிசித்துவிட்டு மௌனமாக பிரகார வலம் வந்து கொடிமரம் அருகே விழுந்து வணங்கிவிட்டு இருபத்தி ஏழு சுற்றுகள் வலம் வர வேண்டும். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. இப்படி செய்வதால் குருவினால் ஏற்பட்ட சகல தோஷங்களும் விலகுகின்றன. தீபங்கள் ஏற்றி குரு பகவானின் அருள் பெற்ற பின்னர் திருக்கோவிலை மூன்று முறை வலம் வர வேண்டும். அப்படி ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் கொடிமரத்தின் கீழே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்கிறது ஸ்தல புராணம். கஜமுகாசுரனால் தேவர்களுக்கு வந்த ஆபத்தை நீக்கி அவர்களை காத்ததால் இங்கு விநாயகப் பெருமான் கலங்காமல் காத்த கணபதி என்று அழைக்கப்படுகிறார். நாகதோஷம் நீங்கவும் மனக்குழப்பம் தீரவும் பயம் நீங்குவதற்கும் இங்குள்ள விநாயகரையும் வழிபடலாம். அதேபோல் திருமண தடை விலக, கல்வியில் சிறக்க இந்த ஆலயத்தில் பிரார்த்தித்து வழிபடலாம். அம்பிகை தவம் செய்து இறைவனை மணந்ததால் இந்த இடம் திருமணமங்கலம் எனப்படுகிறது. அத்திருமணத்தை காண வந்த திருமால், பிரம்மன், லக்ஷ்மி, சாஸ்தா, அஷ்டதிக் பாலகர்கள், வீரபத்திரர், கருடன் ஆகியோர் தத்தம் பெயரில் லிங்கம் நிறுவி வழிபட்டுள்ளனர்.
முசுகுந்தன், சுவாசனன் ஆகியோரும் பூஜித்துள்ளனர். சுந்தரர் இங்கு வரும்போது வெட்டாற்றில் ஓடக்காரனாக சிவபெருமானே வந்து அருளியதாக செவிவழிச் செய்தி குறிப்பிடப்படுகிறது. இங்குள்ள சுந்தரர் சிலை திருவா திருவாரூரில் இருந்து அர்ச்சகரால் ஒளித்து எடுத்து வரப்பட்டதாகவும், அப்போது காவலர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக தங்களின் பிள்ளைக்கு அம்மை நோய் உள்ளதால் மறைத்து கொண்டு செல்கிறோம் என கூறினர். தொடர்ந்து ஆலங்குடி வந்து பார்த்தபோது சுந்தரருக்கு அம்மை போடப்பட்டிருந்தது. அங்குள்ள சுந்தரர் சுந்தரரின் சிலையில் அம்மை தழும்புகள் இருப்பதை இன்றும் காணலாம். இத்திருக்கோவிலில் முசுகுந்த சக்கரவர்த்தியின் அமைச்சர் சிவபக்தரான அமுதோகர் என்பவரால் நிர்மாணிக்கப்பட்டதாகும். அமைச்சர் செய்த சிவ புண்ணியத்தில் பாதியேனும் மன்னருக்கு தத்தம் செய்து தரும்படி கேட்க அதை மறுத்த அமைச்சர் அமைச்சரின் சிரச்சேதம் செய்யப்பட்டார். இதன் விளைவால் அரசனுக்கு தோஷங்கள் ஏற்பட இத்தல மூர்த்தியை வணங்கி வழிபட்டு தோஷ நிவர்த்தி செய்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலானது கும்பகோணம் மன்னார்குடி சாலையில், அதாவது நீடாமங்கலம் வழி செல்லும்போது பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் ஆலங்குடி அமைந்துள்ளது. எண்ணற்ற பேருந்துகள் பேருந்து வசதிகள் உள்ளன. அனைவரும் கண்டிப்பாக சென்று பிரார்த்தனை செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.